ஆகஸ்ட் 10. இன்றைய புனித புனித லாரன்ஸ். புனித லாரன்ஸ் கிபி 225ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31 அன்று தற்போதைய ஸ்பெயின் தேசத்தில் ஹுஸ்கா என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்தார். பின்னாளில் திருத்தந்தையான இரண்டாம் சிக்ஸ்து மறைப்போதக பணிக்காக அங்கு சென்றபோது அவர் துடிப்புமிக்க இளைஞனாக இருந்த லாரன்ஸை சந்தித்தார். அவர் லாரன்ஸை தன்னோடு ரோமைக்கு அழைத்துச் சென்றார். இரண்டாம் சிக்ஸ்துஸ் கிபி 257இல் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற பின் 32 வயது நிரம்பியிருந்த லாரன்ஸை திருத்தொண்டராக நியமித்தார். இவர் திருச்சபையின் சொத்துக்களுக்கு பொறுப்பாளராகவும் அவற்றை ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காகவும் நியமிக்கப்பட்டார். இத்தருணத்தில் மன்னன் வலேரியன் ஆயர்களையும் குருக்களையும் திருத்தொண்டர்களையும் கொலை செய்ய ஆணை பிறப்பித்தான். அதோடு திருச்சபை சொத்துக்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க ஆணையிட்டான். லாரன்ஸ் திருச்சபை சொத்துக்களை ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் போன்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அரசன் திருச்சபை சொத்துக்களை கேட்டபோது இவர்களை அரசர் முன் அழைத்து வந்து நிறுத்தி, இவர்கள்தான் திருச்சபையின் சொத்துக்கள் என்றார். கோபமுற்ற மன்னன் அவரை இரும்பு கட்டிலில் கிடத்தி அடியில் தீமூட்டச் சொன்னான். தீயில் எரிந்த போதும் எதற்கும் அஞ்சாமல் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டே கிபி 258 ஆகஸ்ட் 10 அன்று உயிர் துறந்தார். இவரது விழா ஆகஸ்ட் 10 அன்று கொண்டாடப்படுகின்றது.